ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, daily ten questions வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஓல்டு புக், ஓகேங்களா? ஸோ நியூ புக் வந்து நம்ம புக் வைஸாக டெஸ்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க, ஓகேங்களா? லைவ் டெஸ்ட் வந்து டெய்லி நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே சைட் பை சைட் ஓல்டு புக்கை நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அதில் இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த் ஓல்டு புக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிக்ஸ்த் ஓல்டு புக்லேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ், அதாவது சிக்ஸ்த் ஓல்டு புக்கு ஃபுல்லாக இல்லைங்க. ஸோ ஒரு டென் டென் கொஸ்டினாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சிக்ஸ்த் ஓல்டு புக்கை ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? சிக்ஸ்த்து முடிச்சதுக்கப்புறம் செவன்த் எயித்துன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு சப்ஜெக்டாக நம்ம ஒரு ஒரு பாடமாக நம்ம வந்து போக போகிறோம். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இது ஒரு அப்படியே டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா சிக்ஸ்த் ஓல்டு புக்கு நீங்கள் படிச்சு வச்சிருந்தீங்கன்னா கூட ரிவிஷன் பண்ணுற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம், அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, நீங்கள் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, ராமலிங்க அடிகளார். ஸோ ராமலிங்க அடிகளார் சார்ந்த கூற்றுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மருதூர் மாவட்டம், சரி மருதூர் கடலூர் மாவட்டம். தாம் பெற்றோருக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். புதுநெறி கண்ட புலவர் என அழைக்கப்படுகிறார். ஸோ இது ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இவர் வந்து மருதூர்ல தான் பிறப்பாரு. தம் பெற்றோருக்கு ஐந்தாவது மகனா பிறக்கிறாரு. புதுநெறி கண்ட புலவர்னு அழைக்கப்படுறாரு, ஓகேங்களா? ஸோ அப்போ அனைத்துமே சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வள்ளலார் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது எது? வள்ளலார் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், மனுமுறை கண்ட வாசகம், ஓகேங்களா? ஏன்னா ஒழிவில் ஒடுக்கம், சின்மய தீபிகை, சொண்டம தொண்டமண்டல சதகம், இது எல்லாமே வள்ளலார் பதிப்பித்த நூல்கள், ஓகேங்களா? சோ மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாரோட உரைநடை நூல்கள், ஓகேங்களா? அப்ப இது பதிப்பித்த நூல்கள்ல வந்து பொருந்தாது. அதனால மனுமுறை கண்ட வாசகம் வந்து உரைநடை நூல். ஜீவகாருண்ய ஒழுக்கமும் மனுமுறை கண்ட வாசகமும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உரைநடை நூல், ஓகேங்களா? இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. திருவருட்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஸோ திருவருட்பால எத்தனை பாடல்கள் வந்து இருக்கு? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்களை கொண்டதான் திருவருட்பா. ஸோ இவரோட பாடல்கள் எல்லாமே தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, தொகுத்திருப்பாரு. யாருங்க? தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் வந்து தொகுத்திருப்பாரு. ஸோ ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்களை கொண்டதுதான் திருவருட்பா.
அடுத்து நான்காவது கொஸ்டின், அரிய நெல்லிக்கனியை அதியமான் அவ்வைக்கு வழங்கியதை எந்நூலில் அறியலாம்? ஸோ அரிய அந்த அரிய நெல்லிக்கனி, அதாவது அமிர்தத்துக்கு அமிர்தத்துக்கு ஒத்தான அந்த அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாத அதியமான் என்ன பண்ணியிருப்பாரு, அவ்வை பாட்டிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நூலை வந்து அந்த செய்தியை வந்து எந்த நூலில் நம்ம அறியலாம்? சூப்பர், எதுங்க? புறநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அதியமான் வந்து அந்த நெல்லிக்கனி தந்த செய்தி எதுல இடம்பெற்றிருக்குதுன்னா புறநானூறுல தான் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், நாலடியார். பாருங்க, மூன்று கூற்றுகள் இருக்கு. ஸோ இது அப்படியே ஆன்சர் நீங்க கெஸ் பண்ணுங்க, ஒரு டெஸ்ட் போல அட்டன். தொகுத்தவர் பதுமனார். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படுகிறது. பதினெண் கீழ்கணக்கில் ஒரே தொகை நூல் ஆகும். ஆமாங்க, அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா சமண முனிவர்கள் பலரால் ஏற்றப்பட்டதான் நாலடியார். இதை பகு தொகுத்தவர் வந்து பதுமனார். இது வந்து வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி நானூறு அப்படின்னு அழைக்கப்படுது. கரெக்ட் தான். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் எதிரானா இந்த நாலடியார் தான். ஓகேங்களா? அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கீழ்கணை கீழ்கணக்கில் திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாடப்படும் நூல் எது? பாருங்க, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாடப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறளுக்கு அடுத்து வைத்து பாடப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே ஆன்சர் எதுங்க? நாலடியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ கீழ்கணக்குல திருக்குறளுக்கு இணையா வைத்து பாடப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். என்ன சொல்லுவாங்க? ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் இரண்டும் சொல்லு குருதின்னு சொல்லுவாங்க. அதுல நாலு அப்படின்றது நாலடியாரை குறிக்குது. பழகு தமிழ் சொல்லருமை நாலு ரெண்டில் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் நாலு அப்படின்றது நாலடியாரை குறிக்குது. ஓகேங்களா? அப்போ திருக்குறளுக்கு இணையாகவோ திருக்குறளுக்கு அடுத்து வைத்து பாடப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஏழாவது கொஸ்டின், பழமொழி நானூறு ஆசிரியரின் காலம். பழமொழி நானூறோட ஆசிரியரின் காலம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பழமொழி நானூறோட ஆசிரியர் யாருங்க? முன்றுரை அரையனார். ஓகேங்களா? முன்றுரை அரையனார் தான் பழமொழி நானூறோட ஆசிரியர். இவருடைய காலம் எந்த காலம்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர் தான் முன்றுரை அரையனார். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். பழமொழியை முதுசொல் என கூறியவர். பழமொழியை முதுசொல் என கூறியவர். சூப்பர், யாருங்க? தொல்காப்பியர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியர் தான் பழமொழி எப்படி அழைச்சிருப்பாரு? முதுசொல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு? அழைச்சிருப்பாரு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதன் பொருள். ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதன் பொருள்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். கற்றவனுக்கு என்ன தேவையில்ல? கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்றதா வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றதோட பொருளுங்க. இது இடம்பெறக்கூடிய நூல் வந்து பாத்தீங்கன்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறுல தான் இது இடம்பெற்றிருக்கும். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. நான்மணி கடிகையில் உள்ள பாடல்கள். நான்மணி கடிகையில் உள்ள பாடல்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா இதுக்கான ஆன்சர். நூத்தி நான்கு பாடல்களை கொண்டது. நான்மணி கடிகையில் உள்ள பாடல்கள் எத்தனைடானா நூத்தி நான்கு பாடல்களை கொண்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா நான்மணி கடிகை. நான்மணி கடிகையின் ஆசிரியர். நான்மணி கடிகையோட ஆசிரியர் யார்? இது உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ லெவன்த் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு போகிற வீடியோல நான் அதுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நான்மணி கடிகையினோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்றது தான் நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ நம்ம இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க அப்படின்னு நம்ம வேகமாக ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ ராமலிங்க அடிகளார் வந்து எல்லாமே சரி. அவர் மருதூர் கடலூர் மாவட்டத்தில் பிறந்திருப்பாரு. ஐந்தாவது மகனா பிறந்திருப்பாரு. புதுநெறி கண்ட புலவர்னு அழைக்கப்படுறாரு. வள்ளலார் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது வந்து பார்த்தீங்கன்னா மனமுறை கண்ட வாசகம் எனது உரைநடை நூல். திருவருட்பாவில் ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்கள் இருக்கு. அரிய நெல்லிக்கனி வந்து அதிகமான அவைக்கு கொடுத்த செய்தியை புறநானூறுல அறியலாம். தொகு நாலடியார் தொகுத்தவர் பதுமனார். இது குட்டி திருக்குறள்னு அழைக்கப்படுது. பதினேழு கீழ்கணக்குள்ள ஒரே தொகை நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். எல்லாமே கரெக்டு தான். கீழ்கணக்கு திருக்குறளுக்கு இணையாக வைத்து பாடப்படும் நூல் நாலடியார். புறநானூற்று புறநா சாரி பழமொழி நானூறு ஆசிரியரோட காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. பழமொழியை முதிச்சொல் என கூறியவர் வந்து தொல்காப்பியர். ஆற்றுனா வேண்டுவதில்லை என்பதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். நான்மணி கடிகையில் உள்ள பாடல்கள் நூத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம இதே போல என்ன பண்ண போறோம், இந்த ஓல்டு புக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ண போறோம். ஸோ நம்ம சேனலில் கூடவே இருங்க. நம்ம சேனலை புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you guys. அப்படி உங்களோட எவ்வளோ டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஓல்டு புக்கையும் ஒரு பக்கம் பார்த்துருவாங்க. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.